தமிழ்நாடு அரசியல் களத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டதா திமுக அமைச்சர்களுடைய அந்த ஊழல் பட்டியல். அண்ணாமலை அவர்கள் DMK files 1, DMK files 2 அப்படின்னு சொல்லி விட்டதாகவும், அதுக்கு பதிலாக இந்த இடி ரைடு, இந்த ஐடி ரைடுலாம் வந்ததாகவும் பல தரப்புகள் சொல்லப்பட்டாலும், முடிந்து, அதாவது வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட வழக்கை தாமாக முன்வந்து எடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அந்த வழக்கை விசாரிப்பதற்காக இது பண்ணாங்க. அதை அவரை தூக்கி மதுரை கிளையில் போடப்பட்ட பிறகும் கூட இங்கே வந்து ஜெயச்சந்திரன் சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி அந்த வழக்கில் எனக்கு வந்து விசாரிக்கணும், ஆகையால் அவங்களை விடுவிச்சதை நான் ரத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் ஆட்டோமேட்டிக்காக தண்டனைக்குரிய குற்றவாளியாக மாறுகிறார் பொன்முடி அவர்கள். பொன்முடி அவர்கள் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டாலும் அந்த ஜெயச்சந்திரன் அவர்கள் அதிமுக பீரியடில் அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர்களுடைய தலைவராக இருந்ததாக சொல்லப்படுது. அதாவது இப்போ நீதிபதி, அப்போ வழக்கறிஞராக அதிமுகவினுடைய கட்சியில் இருந்ததாக சொல்லப்படுது. ஏன் இப்படி வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழும்புது அப்படின்ற கேள்வி நேற்றைய தினங்களில் என்ஆர் இளங்கோ அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தப்ப இந்த ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறார். இவர் வந்து அதிமுக பீரியடில் இருந்தவர், ஸோ அதுக்காக இப்படிப்பட்ட ஒரு வழக்கை கொடுத்துருக்கிறார், நாங்கள் நீதியை வென்று இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொன்முடி மேலே போடப்பட்ட வழக்கு என்ன, பொன்முடி அவர்கள் எதற்காக இப்போ அவருடைய மனைவியும் சேர்த்து 3 ஆண்டுகள் சிறை விதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு ரிசீவ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2006லிருந்து 2011 வரைக்கும் கனிம வள அமைச்சராகவும் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் பதவி வகித்து வந்த மரியாதைக்குரிய பொன்முடி அவர்கள் லஞ்ச ஒழிப்பு புகாரில் ஒரு குற்றவாளியாக அறிவிக்கப்படுறாங்க. அதாவது 11க்கு பிறகு அதிமுக ஆட்சி 12ல் வரும் பொழுது அந்த 12ல், அதாவது 2012 அதிமுக சார்பில் அந்த வழக்கை போடுறாங்க. அந்த வழக்கு போடப்பட்ட பிறகு 2017 வேலூர் நீதிமன்றம் அவரை விடுவிக்குது. விழுப்புரத்தில் நடந்துக்கிட்டு இருந்த வழக்கை ஐயா என்ன பண்ணுறாங்க, வேலூரில் மாற்றுறாங்க. வேலூரில் மாற்றப்பட்ட அந்த வழக்கை விசாரித்து அங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள் அதை விசாரித்து பொன்முடியும் அவரது மனைவியும் விடுவிக்கிறாங்க. இந்த வழக்குக்கும் அவர்களும் சம்மந்தம் இல்லை, போதுமான அளவுக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லி விடுவிக்கிறாங்க. மீண்டும் தாமாக முன் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த வழக்கை மறு விசாரணைக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுக்கிறாரு. 3 அமைச்சர்கள் மேலே, பொன்முடி அவர்கள், தங்கம் தென்னரசு, அப்புறம் KKSSR Ramachandran அவர்கள், இந்த 3 அமைச்சர்களையும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையவருங்க. ஸோ இவங்களை எடுக்கணும். தங்கம் தென்னரசு அவர்கள் கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர், KKSSR அமைச்சர் அவர்கள் சுகாதாரத்துறையில் அமைச்சராக பணியாற்றுவர். இவங்க 3 பேர் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ நான் அதை வந்து அவருடைய கேஸ் கிட்ட படித்ததுக்கு பிறகு என்னால் தூங்கவே முடியலன்னு சொல்லி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சொல்லியிருப்பார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் மீண்டும் அவர் வந்து மதுரை கிளைக்கு மாற்றப்படுறாங்க. அங்கிருந்து புதிய நீதிபதியாக ஜெயச்சந்திரன் அவர்கள் டிசம்பர் 21ஆம் தேதி நேற்றைய தினங்களில் பொன்முடியும் அவரது மனைவியும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டு, அதைத் தொடர்ந்து 30 ஆண்டுகள் அதைத் தொடர்ந்து 30 நாட்கள் தண்டனை நிறுத்தி வைக்கிறதாக அறிவிச்சிருக்கிறார். இந்த தண்டனை எதுக்காக நிறுத்தி வைக்கணும்? தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்காக தண்டனை கொடுக்குறாங்க, சரி, எதற்காக அதை நிறுத்தி வைக்கணுன்ற கேள்வி நம்ம மத்தியில் எழும்பலாம். ஏன்னா அவருடைய அமைச்சர் பதவியாக இருக்கட்டும், இல்லை தமிழக அமைச்சரில் முக்கியமான கட்சியில் ஒரு மூத்த தலைவர், 6 ஆண்டு காலம் தொடர்ந்து சட்டமன்ற பதவியில் இருந்தவர், 1989 காலகட்டங்களிலிருந்து 2021 வரைக்கும் 6 ஆண்டுகள் தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் திருக்கோவிலூர் பகுதியில். இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஏன் இன்னும் ஒரு படிப்பு அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு 3 ஆண்டுகள் இந்த சொகுசாக வாழ்ந்த மனுஷன் இல்லையா, அவர் போய் எப்படி வந்து அந்த சிறைக்குள்ளேயும் சொகுசாக இருப்பதாங்க சொல்லப்படுறாங்க. ஆனால் அதை பற்றி நம்மளுக்கு தெரியல. ஸோ அதை அதனுடைய டயாபெட்டிஸ் இருக்குது, இன்னும் ஏனைய பிரச்சனைகள், மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் பொன்முடி அவர்களுக்கும் இந்த மாதிரி ஏனைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 30 நாட்களுக்கு இந்த வழக்கை, அதாவது சிறை செல்வதை நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா மேல்முறையீட்டு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம் அப்படிங்கிற பட்சம் உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம். அப்போது பொன்முடி அவர்கள் அமைச்சர் பதவியும் சட்டமன்ற பதவியும் இழந்துட்டார் தானே அப்படின்ற கேள்வி எழும்பலாம். இங்கே வழக்கினுடைய சாராம்சமே, முக்கியமான சாராம்சமே அதுவாக தான் பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, ஒரு மக்கள் பிரதிநிதி, அதாவது அமைச்சரோ எம்பியோ சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை முதலமைச்சரோ இல்லை பிரைம் மினிஸ்டரோ யாராக இருந்தாலும் அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு ரூபாய் நீங்கள் ஊழல் புகாரில் வந்து அது கோர்ட்டு எடுத்து இது வந்து தண்டனைக்குரிய குற்றம்னு சொல்லிட்டாலே அந்த கணமே நீங்கள் அவர் வகித்து கொண்ட பதவி, அதாவது எதுவாக வேணா இருக்கலாம், எம்பியாக இருக்கட்டும், மினிஸ்டராக இருக்கட்டும், பிஎம்மாக இருக்கட்டும், சிஎம்மாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினர் அதாவது எம்எல்ஏவாக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், இப்படி எதுவாக இருந்தாலும் அந்த கணமே பதவி இழப்பு வந்துடும். அதை தொடர்ந்து ஒரு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அந்த திருக்கோவிலூர், இப்போ இருக்கக்கூடிய திருக்கோவிலூர் பகுதி காலியாக அறிவிக்கப்படும். ஏன்னா 2 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டால் 2 ஆண்டுகள் கழித்து அவர் தொடர்ந்து ஒரு 9 ஆண்டுகள் இல்லை 6 ஆண்டுகள் குறையாமல் அவரால் அரசியலில் எந்த ஒரு தொகுதியிலும் அமைச்சராகவோ எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ கூட நிற்க முடியாது. அதுதான் அரசியலமைப்பினுடைய விதியும் கூட. இப்படி பதவி இழக்கிறார். அந்த விடுதலையை நான் ரத்து செய்கிறேன்னு சொன்ன பிறகும் கூட அப்போவே பொன்முடி அவர்கள் அந்த காரில் இருக்கக்கூடிய தேசிய கொடியை கலட்டி அரசு காரில் போகாமல் தன்னுடைய சொந்த காரில் பயணித்த காட்சிகள் பார்க்க முடியுது. இதில் ஒரு விடயம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் சிறை செல்வதற்கு முன்பு அவங்க வந்து மக்கள் பிரதிநிதியாக இருந்து, அதாவது மினிஸ்டராக இருந்து, அவங்க சிஎம்மாக இருந்து சொல்கிறேன், அவங்க அந்த காலகட்டங்களில் சொத்து குவிப்பு வழக்கில் அவங்க மேலே போடப்பட்டு விசாரணைக்காக கோர்ட்டில் அழைக்கப்பட்ட போது நீதிபதி அவர்கள் அந்த அறையில் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி போய் வெயிட் பண்ணதாகவும், அனுமதி பெற்று, அதாவது நீதிபதிகள்கிட்ட நீதித்துறையிட்ட அனுமதி பெற்று நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்க்க போயிருக்கிறாங்க. பார்க்க போன பிறகு அங்கே பூங்குன்றம் இருப்பார், அவர் கூப்பிட்டு என்னுடைய தேசிய கொடியை, அதாவது காரில் பறந்துக்கிட்டு இருந்த தேசிய கொடியை கலட்டுங்கன்னு சொல்லி உள்ளே இருந்துக்கிட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆர்டர் போட்டதாக ஒரு பரபரப்பு செய்தியை நம்ம காதில் கேட்டுச்சு. ரொம்ப ஒரு இதாக தான் இருந்ததுன்னா, குற்றவாளின்னு அறிவிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமேல் நம்ம அந்த அரசு கார்லேயோ அரசு சம்பந்தப்பட்ட கொடியையோ பயன்படுத்துவதில் எந்த ஒரு நியாயமும் கிடையாதுன்னு சொல்லி உள்ளே இருந்துக்கிட்டே இவங்க நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் தேம்பி தேம்பி அழுகுறாங்களாம், இல்லை போய் கொடியை கலட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக ஒரு விடயம் நம்மளுக்கு தெரிய வந்தது. இப்படி அடுத்தடுத்து அமைச்சர்கள் ரெடியாக இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்னதாக ஒரு பதமும் சொல்லப்படுது. இதில் என்ன ஒரு மேட்ருன்னா, அண்ணாமலை சொல்கிறாரு, நீங்கள் பாஜகவை ஏற்றுக்கொண்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, அப்போ மிரட்டுறீங்களோ அப்படி தானே அந்த தோரணை தானே தெரியுது. தப்பு பண்ணிட்டாங்க, அப்போது பாஜக மேலே சுமத்தப்பட்ட, அதாவது குறிப்பாக அண்ணாமலை சுமத்தப்பட்ட இந்த ஆருத்ரா கோல்டு வழக்கு இதெல்லாம் நிலுவையில் தானே இருக்குது, ஏன் அதெல்லாம் வந்து புரட்டி பார்க்கல, புரட்டி போடலை? அப்போது ஒரு கட்சியை டாமினேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் பாஜகவும் இந்த அண்ணாமலை அவர்களும் செயல்படுறாங்களா? ஒருவேளை ஊழல் கட்சியாகவே இருக்கட்டும், ஊழலாக இருந்தால் அதை விசாரிக்கணும், அதுக்கு தண்டனை கொடுக்க தான் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றம் நீதிமன்றமும் இருக்கிறாங்க. இதில் நீங்கள் பாஜக ஏற்றுக்கிட்டா நீங்கள் வந்து தண்டனை தப்பிச்சிருவீங்கன்னு சொல்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும் மிஸ்டர் அண்ணாமலை அவர்களே? இதில் உங்கள் அரசியலை சொல்கிறதா செய்கிறதா உங்களுடைய பேச்சு எங்கே எடுபடாது அப்படின்றதான் தெளிவாக தெரிய வருது. இனி அண்ணாமலையுடைய பேச்சும் வரக்கூடிய காலகட்டங்களை எடுபடாதுன்னு தான் சொல்லப்படுது. சரி, ஓகே. இந்த வழக்கறிஞராக இருந்து நீதிபதியான இந்த ஜெயச்சந்திரன் அவர்கள் அதிமுக பீரியடில் வேலை பார்த்தவர். அதிமுக பீரியடில் அதிமுகவுக்கு தலைமை வழக்கறிஞர் குழுவில் தலைமை வகித்தவர் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழும்புது. இதை தொடர்ந்து நேற்று தினங்களில் என்ஆர் இளங்கோ அவர்கள் பிரஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறார், நாங்கள் இதை தொடர்ந்து உச்சநீதிமன்றங்கள் மேல்முறையீடு செய்வோம் இந்த வழக்கு. ஏன்னா அவர் நீதிபதி, இப்போ அவர் சொல்கிறது நீதி கொடுத்துட்டாரு, தீர்ப்பு வழங்கிட்டாரு. இனி அந்த தீர்ப்பை வந்து கிராஸ் செக் பண்ணுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் முழுக்க முழுக்க அதிகாரம் இருக்குது. அந்த 5 பேர் கொண்ட, முக்கியமாக சந்திரசூட், அந்த 5 பேர் கொண்ட அரசியல் சாசன அமர்வில் இந்த வழக்கு நிலுவையில் கொண்டு போவாங்க. இதில் என்ன ஒன்றுனா கிறிஸ்மஸ் விடுமுறை, இதில் இந்த வழக்கை அவசர காலமாக எடுத்து விசாரிப்பாங்களா, இல்லை மீண்டும் வந்து சென்னை ஹைகோர்ட்லேயே வந்து அதாவது சிறை செல்லக்கூடிய நாட்களை 30 நாட்கள்லேருந்து 3 மாதமாகவோ இல்லை 2 வருடமாகவோ இல்லை ஏதோ காலதாமதங்கள் படுத்தலாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கேள்விகளும் முன்வைக்கப்படுது. என்ன நடக்க போகுது அப்படின்றத காட்டிலையும் விழுப்புரம் கோர்ட்டில் அவர் போய் ஆஜராகி சரணடைந்து அவருக்கான அந்த அதாவது முன்ஜாமீனை அப்பீல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் சில இது கொடுத்துருக்குறாங்க. மினிஸ்டர்ஸ் அவருடைய வயது காரணம், அவருடைய இன்னும் எப்படி சொல்கிறது, உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையை காரணம் காட்டி நிறைய விஷயங்களை அவருக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அப்போ இன்னொரு கேள்வி பொதுமக்கள் மத்தியில் என்ன எழும்புது அப்படின்னா, தப்பு பண்ணவன் உள்ளே போய் தானே ஆகணும், அதுக்கு எதுக்கு 30 நாட்கள் நிறுத்தி வைக்கிறீங்க? பொதுமக்களுடைய கேள்வியாக இப்போ இருக்குது. ஏன்னா இதே ஒரு சாமானிய மக்கள் ஒருத்தர் ரூபா திருடிட்டாலே அவனை உடனே பிடிக்கிறீங்க, அடிக்கிறீங்க, உடனே ரிமாண்ட் பண்ணி உடனே அவனுக்கு மேலே கேஸை போட்டு அவன் லைஃபே ஸ்பாயில், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. பொன்முடி அவர்கள் ஏறக்குறைய 1,75,00,000 ரூபாய் சொல்லப்படுது. அதுவும் மொத்த மொத்த கனிம வளங்களும் இது பண்ணதாகவும் சொல்லப்படுது. இப்பேற்பட்ட ஆள் மேலே எதுக்காக நீங்கள் வந்து 30 நாட்கள் அவகாசம் கொடுத்து வைக்கிறீங்க? அப்போ நீங்களே தீர்ப்பும் கொடுப்பீங்க, நீங்களே அதிலேயும் தப்பிப்பதற்கான வழியும் கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் எழும்புது. ஸோ அதுக்காக பொறுத்து இந்த பார்ப்போம் என்ன நடக்குது. இந்த திமுக அரசு இதனுடைய பின்னடைவாக பார்க்க முடியுமா? அடுத்தது முதல்ல செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ள இருக்கிறாரு, இப்போது அமைச்சர் பொன்முடி அவர்கள், அடுத்து தங்கம் தென்னரசா, இல்லை அடுத்தது KKSSRா, இப்படி அடுத்தடுத்த அமைச்சர்கள் மேலே ஊழல் புகார் இருந்துக்கிட்டே இருக்குது. புதுமுகங்களாக போட்டால் திமுக தப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. என்னென்னா இதில் ஒன்று, வரலாற்று துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர் இந்த பொன்முடி அவர்கள். ஒரு ஆசிரியராக தன்னுடைய பணியை தொடங்கி திராவிட அந்த கொள்கை மேலே பற்றுக்கொண்டு உள்ளே வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு முக்கிய பதவியில் தான் பொன்முடி அவர்கள் இருந்திருக்கிறாரு. ஒரு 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 ஆசிரியர், ஒரு பேராசிரியர் வேற. அவரே இந்த மாதிரி வேலைகள் பார்க்கலாமா அப்படின்னா பணம் யாரை விட்டுச்சு? நாளைக்கு இன்னொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.